வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my Dear Demon அத்தியாயம் இருபத்தி மூன்று. ஆபீஸிற்கு சென்றதும் தீரன் தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தான். ஆனால் தியாவின் மனம் நாளை தீரன் அதிதியை சந்திக்கப் போகிறானே என்ற யோசனையிலேயே ஆழ்ந்திருந்தது. அவளை கவனித்த சரவணன், தியா மேடம் என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் தன் உதட்டை சுழித்தவள் ஒன்றுமில்லை என்று தலையாட்டினாள். நிஜமாவே ஒன்றும் இல்லையா என்று சரவணன் கேட்க இல்லை என்று தலையாட்டிய தியா பிறகு ஆமாம் என்றாள். அவள் அருகில் வந்து உட்கார்ந்த சரவணன், உனக்கு என்னதாம்மா பிரச்சனை என்று கேட்க, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு உண்மையாவே உங்க பாஸ் அந்த பொண்ணை பார்க்க போறாரா என்று கேட்க, எந்த பொண்ணு என்று சரவணன் புரியாமல் தியாவை பார்க்கவும், அதான் அந்த அதிதி என்றாள். ஆமா, அதுக்கென்ன என்று சரவணன் கேட்கவும், அதுக்கென்ன ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணை பார்த்ததும் உங்க பாஸ்க்கு பிடிச்சி போயிடுமா என்று தியா கேட்க, பின்ன பிடிக்காமலா? அவங்க பாஸ் அளவுக்கு அவங்க அப்பா செம்ம ரிச்சு, பல கோடி சொத்துக்கு அதிபதியான பிஸ்னஸ் மேனோட ஒரே பொண்ணு. அது மட்டும் இல்லை, பார்க்க சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாங்க. இப்படிப்பட்ட பொண்ணை யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா என்று சரவணன் கேட்க, ஓ அப்போ நீங்க பார்த்துருக்கீங்களா என்று தியா கேட்டாள். ம், நானும் பாஸ் கூட பார்ட்டிக்கு எப்பயாவது போவேன், அப்போ டூ டைம்ஸ் பார்த்துருக்கேன் என்றான். அவன் சொல்வதை கேட்டு கடுப்பானவள், சரி எனக்கு வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து எழுந்து சென்று விட்டாள். இந்த பொண்ணுக்கு என்னாச்சு, ஏன் அதையே கேட்டுட்டு இருக்கா என்று குழம்பியவன் அங்கிருந்து சென்றான். அன்று முழுவதும் தியா குழப்பத்திலேயே சுற்றி கொண்டிருந்தாள். அவளை பார்க்க பார்க்க தீரனுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. தீரனின் கேபினிற்கு சென்றவள் தன் வேலையை முடித்து திரும்பிய தியா தீரனை பார்த்தாள். தீரனோ அவளை கண்டுகொள்ளாமல் வேலை பார்த்து கொண்டிருந்தான். தீரா, நாளைக்கு எப்ப போவ என்று கேட்க தீரன் அவளை பார்க்காமலேயே எங்க என்று கேட்டான். கேட்கிறான் பார் கேள்வி, எங்கவா என்று மெல்லமாக சொல்லியவள், அதான் அந்த அதிதியை பார்க்க என்றதும், இப்ப இதான் உனக்கு ரொம்ப முக்கியமா, போய் வேலை பாரு என்று தீரன் திட்டவும் தியா அங்கிருந்து சென்று விட்டாள். தீரனிடம் நாள் முழுவதும் எப்பொழுது செல்வாய் என்று கேட்டு நச்சரித்து கொண்டே இருக்கவும் அவன் பதில் சொல்லாமல் ஒவ்வொரு முறையும் தட்டி கழித்தான். அன்று இரவு தியா தீரனுக்காக தூங்காமல் காத்து கொண்டிருந்தாள். தன் வேலையை முடித்து லேப்டாப்பை வைத்துவிட்டு தனது படுக்கைக்கு வந்தவன் தியா விழித்து கொண்டிருப்பதை பார்த்தான். ஏய், என்ன நீ இன்னும் தூங்கலையா என்று தீரன் கேட்க, இல்லை என்றாள். ஏன் தூக்கம் வரல என்று தீரன் கேட்கவும், தெரியல என்றாள். சரி, எனக்கு தூக்கம் வருது என்று சொல்லிவிட்டு படுக்கையில் சென்று படுத்தான் தீரன். சற்று நேரம் அமைதியாக இருந்த தியாவால் அதற்கு மேல் பேசாமல் இருக்க முடியவில்லை.
தீரா தீரா என்று தியா கூப்பிட அது காதில் விழாதவன் போல் தீரன் தன் கண்களை மூடி படுத்திருந்தான். சோஃபாவிலிருந்து எழுந்து வந்தவள் தீரா என்று எழுப்பினாள். உண்மையில் தூங்குபவர்களை தான் எழுப்பி விடலாமே, ஆனால் தூங்காமல் நடித்து கொண்டிருந்த தீரனும் அசையவே இல்லை. நிஜமாவே தூங்கிட்டியா தீரா என்று கேட்ட தியா மூடியிருக்கும் அவனது விழியை விரலால் திறக்க முயன்றாள். சட்டென்று தீரன் அவள் கையை பிடித்து தன் பக்கம் இழுத்து கொள்ள பூக்குவியலாக அவன் மேல் வந்து விழுந்தாள். அவளது ஸ்பரிசம் தீரனுக்கு சொல்ல முடியாத உணர்வை ஏற்படுத்தியது. ஏய், இங்க என்ன பண்ற என்று தீரன் கேட்கவும், ஒன்னும் இல்ல, நீ தூங்கிட்டியான்னு செக் பண்ண என்று தியா சொல்லவும், எதுக்கு என்று கேட்டான். அதுவா, அது உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காகத்தான் என்று சொல்லவும், என்ன கேட்கணும் என்று தீரன் கேட்க, இல்லை நாளைக்கு எத்தனை மணிக்கு போக போற என்றாள் தியா. அது எதுக்கு உனக்கு என்று தீரன் கேட்கவும், சொல்லு என்று அடம் பிடித்தாள் தியா. தெரியல, எப்ப அதிதி ஃபோன் பண்றாளோ அப்போ போவேன் என்று தீரன் சொல்லவும், ஓ என்றாள் தியா. அவளது கூந்தல் சரிந்து தீரனின் முகத்தில் விழ பெண்ணவளின் கூந்தலில் இருந்து வரும் வாசம் அவனை கிறங்கச் செய்தது. அவள் கூந்தலை தன் விரல்களால் அவள் காது மடல் அருகே நகர்த்தியவன், சரி சொல்லு, நீ ஏன் இதுல இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டுற? நான் அதிதியை பார்த்தா உனக்கு என்ன என்று தீரன் கேட்கவும் அவனது விழிகளையே பார்த்த தியா, இல்லை நீ போய் பார்த்ததும் உனக்கு பிடிச்சிருச்சுன்னா நீ அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பல்ல என்று தியா கேட்க, ஆமாம் என்றான் தீரன். தியா எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, ஏன் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா என்று தீரன் கேட்க, சற்றும் யோசிக்காமல் வேண்டாம் என்றாள். அவளை பார்த்து புன்னகைத்தவன், ஏன் வேண்டாம் என்று கேட்க தியா பதில் சொல்லாமல் விழித்தாள். நான் உனக்காக இருக்கப்ப நீ ஏன் மற்ற பொண்ணை பார்க்க போறேன்னு கேளுடி என்று தீரனின் மனம் சொன்னது. ஆனால் அவள் ஏதோ யோசித்து கொண்டே இருக்க, ம் சொல்லு, உன்னதான் கேட்கிறேன், நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்று தீரன் அதட்டினான். அதெல்லாம் தெரியாது தீரா, ஆனா நீ கல்யாணம் பண்ணிக்க வேணாம் என்று தியா சொல்ல தீரன் மனதிற்குள் வாயை திறந்து சொல்றாளா பாரு அழுத்தக்காரி என்று கடிந்து கொண்டான். அவன் எதிர்பார்த்த வார்த்தையை தியா சொல்லாததால் கடுப்பான தீரன், போ போய் தூங்கு என்று அவளை தள்ளிவிட்டு திரும்பிக் கொண்டான். தியா தீரனை எழுப்பிக் கொண்டே இருக்க அவனோ அவளை கண்டுகொள்ளாமல் கண்களை மூடிக்கொண்டு படுத்திருந்தான். சற்று நேரம் எழுப்பியவள் பின்பு சோஃபாவில் சென்று படுத்து கொண்டாள். தீரனோ எப்படியும் நாளை அதிதியை சந்தித்தே ஆக வேண்டும், அப்பொழுதுதான் தியா தன் மனதில் இருப்பதை சொல்வாள் என்று எண்ணிக்கொண்டான் தீரன். மறுநாள் காலை விடிந்ததும் தீரன் அட்டகாசமாக தயாராகி கீழே வந்தான். அவனுக்கு முன்னால் தியா கிளம்பி தீரனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்ததும் கண்டுகொள்ளாமல், சரவணா வா போலாம் என்று சொல்ல தியாவும் எழுந்து வந்தாள். ஏய், நீ எங்க வர என்று தீரன் கேட்க, எங்கன்னா நானும் உன் கூட தானே வரணும் என்றாள் தியா. இதுக்கெல்லாம் நீ கூட வர தேவையில்ல, ஆஃபீஸ் வேலைக்கு மட்டும் வந்தா போதும் என்றான் தீரன். ஆனா தாத்தா அப்படி சொல்லலையே, நீ எங்க போனாலும் உன் கூட நிழல் மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு, நானும் வருவேன் என்று தியா தன் கைகளை கட்டிக்கொண்டு தெனாவட்டாக நின்றாள். தீரன் மனதிற்குள், வா வா, அதான் என் பிளானே, இன்னைக்கு உன்னை அழைச்சிட்டு போய் வச்சு செஞ்சு விட்டுறேன் பாரு என்று நினைத்தவன், சரி வா என்று சொல்லிவிட்டு தீரன் சென்றான். தியாவும் அவன் பின்னால் செல்ல அவள் பின்னால் டேவிட்டும் லெப்டும் வந்தனர். அவர்களை பார்த்த சரவணன், அடே நீங்க எங்கடா வரீங்க என்று சரவணன் கேட்க, சார் நீங்க தானே சொன்னீங்க தியா மேடம் எங்க போனாலும் அவங்க கூடவே இருக்கணும்னு, அதனால தான் என்றார்கள். தன் தலையிலேயே அடித்து கொண்ட சரவணன், கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை பார்க்கறதுக்கு இத்தனை பேரோட போன மொத ஆள் எங்க பாஸ் தான் என்றவன், சரி வந்து தொலைங்க என்று அவர்களை அழைத்து கொண்டு சென்றான். இவர்கள் சென்ற கார் ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலின் முன் நின்றது. அதிலிருந்து இறங்கியவர்கள் உள்ளே புக் செய்யப்பட்ட அறைக்கு செல்ல தீரன் அவர்கள் நால்வரையும் திரும்பி பார்த்து அங்கேயே இருக்கும்படி கண்ணசைத்து விட்டு உள்ளே சென்றான். ஆனால் தியாவோ அவன் சொல்வதை கேட்காமல் தீரனின் பின்னாலேயே சென்றாள். அவளை திரும்பி பார்த்த தீரன், நீ எதுக்கு என் பின்னாடி வர என்று கேட்க, தாத்தா தான் சொல்லியிருக்காருல்ல என்று தியா சொல்ல, அப்ப நீ போய் அந்த லாஸ்ட்ல உட்காரு, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத என்று தீரன் வேண்டுமென்றே அவளை வெறுப்பேற்றினான். தியா முணுமுணுத்து கொண்டே அருகில் இருந்த டேபிளில் உட்கார்ந்து கொண்டாள். தீரன் உட்கார்ந்த ஐந்து நிமிடத்தில் அந்த டேபிளை நோக்கி ஒரு பெண் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்த தியாவின் கண்கள் பெரிதாகின. தோள் வரை துள்ளி குதிக்கும் அழகான கூந்தலும் நேர்த்தியான முக ஒப்பனைகளுடன் மாடர்ன் உடை அணிந்து அளவான சிரிப்புடன் ஹீல்ஸ் அணிந்த ஓர் அழகி தீரன் உட்கார்ந்திருக்கும் டேபிளின் அருகில் வந்தாள். ஹாய் மிஸ்டர் தீரன் என்று சொல்ல, ஹாய் என்று தீரனும் கை குலுக்கினான். ஐம் அதிதி என்றதும் இருவரும் பேசிக்கொண்டிருக்க அவளை பார்த்ததும் தியா, என்ன தியா இவ்வளோ அழகா இருக்கா, கண்டிப்பா அவளை தீரன் ஓகே பண்ணிடுவான், இவ்வளவு அழகான பொண்ணை யார் தான் வேணான்னு சொல்லுவாங்க என்று உறுதி செய்து கொண்டாள். சற்று நேரம் பேசிவிட்டு அந்த பெண் அங்கிருந்து வெளியே சென்றாள். தீரனும் எழுந்து நடக்க தியா குடுகுடுவென்று அவன் பின்னால் வந்தவள், என்ன தீரா பேசுனீங்க என்று கேட்க அவளை வெறுப்பேற்ற நினைத்தவன் தியாவை பார்த்து முறைத்து கொண்டே, அதை நீ ஏன் கேட்கிற என்றான். இல்ல உனக்கு பிடிச்சிருக்கான்னு என்று தியா கேட்க, ஏய் அது என் பர்சனல், இதெல்லாம் கேட்கலாமான்னு ஒரு பேசிக் மேனஸ் கூட தெரியாதா உனக்கு என்றவன் அவளை திட்டிவிட்டு சென்றுவிட தியாவிற்கு ஏன் கேட்டோம் என்பது போல் ஆகிவிட்டது. தீரனின் பின்னால் தியா வரவும் அவர்களோடு சரவணன், லெஃப்ட், டேவிட் என்று அனைவரும் வந்தனர். சரவணன் தியாவிடம் என்ன பேசினாங்களாம் என்று கேட்க, தெரியலண்ணா என்று தியா சொல்லவும், சரி சரி வா போலாம் என்று சொல்லி எல்லோரும் முன்னே நடந்தனர். பின்னால் தியா மெதுவாக நடந்து வந்து கொண்டிருந்தாள். ஹோட்டலை விட்டு எல்லோரும் வெளியே வந்துவிட தீரன் தனது போனில் யாருடனோ வெகு நேரமாக பேசிக்கொண்டிருந்தவன் பிறகு காரில் ஏறி உட்கார்ந்தான். சற்று நேரம் தியாவிற்காக காத்து கொண்டிருக்க, ஆனால் அவளோ வரவே இல்லை.
சரவணன், லெஃப்ட், டேவிட், காட்ஸ் என்று எல்லோரும் கிளம்புவதற்கு தயாராக இருக்க தியா மட்டும் வரவில்லை. சற்று நேரம் காத்து கொண்டிருந்த தீரன் எழுந்து வெளியே வந்தவன், எங்க போனா இவ என்று யோசித்து கொண்டே பார்க்க, என்னாச்சு பாஸ், ஏன் இங்க நிக்கிறீங்க என்று கேட்க, எங்க போனா இவ, இன்னும் காணோம் என்றான் தீரன். யாரு தியாவா? நம்ம பின்னாடி தான் பாஸ் வந்துட்டு இருந்தாங்க என்றதும், இன்னும் வரல என்று தீரன் கோபமாக சொன்னான். இருங்க பாஸ், நான் போய் பார்க்கிறேன் என்று சரவணன் ஹோட்டலுக்குள் சென்று பார்த்தான். அங்கு எங்கும் தியா இல்லை. அங்கிருந்த ரிசப்ஷனிஸ்டிடம், எங்க பின்னாடி ஒரு பொண்ணு வந்தாங்களே, அவங்கள நீங்க பாத்தீங்களா என்று கேட்க, சாரி சார், நான் கவனிக்கல என்று சொல்லிவிட்டாள். அங்கும் எங் அங்கெங்கும் பார்த்துவிட்டு ஓடி வந்த சரவணன், பாஸ் மேடமை காணும் என்றான். ஏய், என்ன சொல்ற என்று தீரன் அதிர்ச்சியுடன் கேட்க, ஆமாம் பாஸ், நம்ம பின்னாடி தான் வந்துட்டு இருந்தாங்க, ஆனா இப்ப ஹோட்டல் உள்ள இல்ல, அதுக்குள்ள எங்க போயிருக்க முடியும் என்று சரவணன் கேட்கவும், அது என்ன கேட்கிறியா நீ என்று தீரன் கோபப்பட லெஃப்ட் டேவிட் இருவரும் அங்கு வந்தனர். அவர்களை கோபமாக பார்த்த தீரன், உங்க ரெண்டு பேரையும் தியா கூட தானே இருக்க சொன்னேன் என்று கத்தவும், பாஸ் ஆனா அவங்க எங்க பின்னாடி தான் வந்தாங்க என்றார்கள். இப்ப எங்க என்று தீரன் சீரவும் அவர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. மூவரும் ஓடி சென்று ஹோட்டல் முழுவதும் தேட ஆரம்பித்தனர். தீரனும் தியாவை தேடிக்கொண்டு ஹோட்டலை சுற்றி கொண்டிருந்தான். தியாவை காணவில்லை என்றதும் தீரனின் மனம் ஏதேதோ யோசிக்க ஆரம்பித்து விட்டது. அவளை யாரேனும் கடத்தி கொண்டு சென்றிருப்பார்களா, இல்லை தான் திட்டியதால் கோபித்து கொண்டு எங்கேனும் சென்று விட்டாளா என்று யோசிக்க தீரனது இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.